Abhirami Andhadi பாடல் எண் அறுபது. இந்த பாடலின் நூற்பலன் மெய்யுணர்வு தோன்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யுணர்வு என்றால் என்ன? மெய்யுணர்வுனா கடவுளை பற்றி நாம் சிந்தித்து கடவுளே தஞ்சம் என்று மனதில் நினைக்கும் அந்த உணர்வு பேர் தான் மெய்யுணர்வு. இப்பொழுது இந்த பாடல். பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சாலநன்றோ அடியேன் முடைநாய் தலையே. இதன் பொருள் என்னன்னாக்க, பாலை காட்டிலும் இனிய சொற்களை பேசும் அபிராமி தாயே, நீ நின் குளிர்ச்சி பொருந்திய மலர்பாதங்களை திருமாலும் மற்ற தேவர்களும் வணங்கும் பெருமை மிக்க கொன்றைத்தார் சூடிய எம்பெருமான் திருமுடி மீதும் பதிப்பதுண்டு. நின் திருவடிகள் நின்று வேதங்கள் போற்றி புகழும் நான்கு பிரணவ பீடங்களிலும் பதிப்பதுண்டு. இன்றோ அடியேனது நாற்றமிகு நாய்த்தலை போலும் தலையின் மீது புனிதமான நின் பாதத்தை பதித்தனை. அது முன் கூறியவைகளைக் காட்டிலும் சிறந்ததோ என்பதுதான்.